அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. எனைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உரிவிலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகக்கூடியவங்களா இருக்காங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய லெவல்ல இருக்குதுங்க.
இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வர எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு, நாங்க எப்படிம்மா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மிதுனம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலை எல்லாமே இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே மறைய போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கவலை, துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
ஒரு மனிதனுடைய ஆனந்தம் அவனுடைய மன உறுதியிலும் தன்னம்பிக்கையிலும் இருக்கு. ஜோதிடம் என்பது உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கையை வெளிப்படுத்துது. நீங்க நினைத்தா எல்லாம் நடக்கும். நீங்க நினைப்பதை அசால்ட்டா நடத்தி காட்டுவதற்கு ஜோதிடம் நிச்சயமா உதவி செய்யுங்க. சரியான இடத்தை தீர்மானித்து சரியான நோக்கத்துடன் செயல்பட்டா வெற்றி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பமாக போகுது. இந்த நேரத்தில் இதுவரை எதுவும் கிடைக்கவில்லை என்று நீங்க நினைக்க வேண்டாம். இன்னும் கொஞ்ச காலம் இருக்குது. அதுல ஒரு நல்ல ஆரம்பத்தை உருவாக்குவோம். கடவுள் நமக்கு ஒரு பொக்கிஷத்தை கொடுக்கிறார். இதுவரை விட்டதையெல்லாம் ஆரம்பிக்க இது சிறப்பான வாய்ப்பா இருக்கு. உங்களை விட்டு பிரிந்தவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். கவலைகளை விட்டுவிட்டு நீங்கள் நினைத்ததை நடத்தி காட்டுங்க.
மிதுனம் ராசிக்காரங்க எப்போதும் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏன்னா நல்ல நேரத்தில் உதவி செய்ய யாரும் வரமாட்டாங்க. இந்த நேரத்துல வட்டிக்கு பணம் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதனால பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களால் முன்னேற்றம் ஏற்படும். மற்றவர்கள் சொல்லும் விஷயங்களை புரிந்து கொண்டு அதன்படி செயல்படுங்க. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வீண் சண்டைகள் நீங்க போகுது. வியாபாரத்தில் வெற்றி கிடைக்க போகுது. மனதில் பாரம் ஏற்றி கொள்ளாதீங்க. சின்ன விஷயத்த பெரிதாக்க வேண்டாம். நீண்ட காலமாக நடக்காத காரியங்கள் நடக்க போகுது. விளையாட்டு, காவல்துறை, அரசியல், பொது சேவை, கேளிக்கை போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இது சிறந்த நேரம். தோல் மற்றும் தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. சுகாதாரத்தில் கவனம் செலுத்துங்க. டீ, காஃபி குடிப்பதை குறைத்து கொள்ளுங்க. காலையில வெண் வெந்நீரில தேன், எலுமிச்சை, புதினா கலந்து குடிக்கலாம். இது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. அக்கம் பக்கத்தில் இருக்கும் சண்டைகள் விலகப் போகுது. திடீர் உதவிகள் கிடைக்க போகுது. வாகன யோகம் ஏற்பட போகுது. வீடு கட்டும் திட்டங்கள் நிறைவேற போகுது. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. முருகனுக்கு செவ்வாய்க்கிழமைகள்ல ஆறு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பௌர்ணமி அன்று குலதெய்வத்தை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக முருகப்பெருமான் நல்ல மாற்றத்தை கொடுப்பார். மிதுனம் ராசிக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவில் இருக்கிறோம். இந்த லாஸ்ட் மினிட்ல கனவுகள் நிறைவேற போகுது. பெரிய திட்டங்கள் போடாம அன்றன்னைக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிடுங்க. வருமானத்திற்கான திட்டமாக இருக்கட்டும், வசதிக்கான திட்டமாக இருக்கட்டும், அன்றன்றைய திட்டங்களை போடுங்க. நிச்சயமாங்க நீங்க நினைக்கும் திட்டங்கள் வெற்றியடையுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிச்சயமா நிறைவேறும். மழை காலத்தில் புயல்கள் உருவாக வாய்ப்பிருக்கு. தாழ்வான பகுதிகளில் இருப்பவர்கள் கவனமா இருந்துக்கோங்க. மழையில நனைய வேண்டாம். பயணங்களை பாதுகாப்பாக மேற்கொள்ளுங்க. அவசரப்படாம நிதானமா செயல்படுங்க. நாம் நல்லா இருக்கணும்னு கடவுள் ஆசைப்படுறாரு, கிரகங்கள் ஆசைப்படுது, நாமும் ஆசைப்படணும். மனசு சரியில்லை என்று தோன்றினா அந்த செயலை நிறுத்திருங்க. மழையில் வேகமாக போக வேண்டாம். அதுதாங்க உங்களுக்கு ரொம்பவும் நல்லது.
மிதுனம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதங்க. ஏன்னா சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்திலிருந்து அருள் பாலிக்கிறார். திருவண்ணாமலை தீபம் இந்த மாதத்தின் முக்கிய அம்சமாக இருக்கு. பரணி தீபம் வீட்டில் ஏற்றுவது முன்னோர்களின் ஆசிர்வாதத்தையும் குடும்பத்தில் மகிழ்ச்சி, செல்வம், லட்சுமி கடாட்சம் போன்றவற்றை தரும். திருவண்ணாமலை தீபத்தை தரிசிப்பது பெரிய புண்ணியம். இது முன்னோர்களின் சாப நிவர்த்தி, திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற வேண்டுதல்களை நிறைவேற்றும். மிதுனம் ராசிக்காரர்கள் எதையும் ஆழமாக யோசித்து தெளிவு பெறும் வரை விடமாட்டாங்க.
அவர்கள் சமயோஜித புத்தியில் சிறந்தவங்க. அவர்களை யாராலும் வெல்ல முடியாது. அவர்கள் சிறந்த திட்டங்களை தீட்டுவாங்க. ஆனால் சில நேரங்களில் அதிகப்படியான யோசனைகளால் தவறுகள் நேரலாம். இருப்பினும் அவர்கள் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை உடையவங்க. இந்த ராசிக்காரங்க எதையும் சமாளிக்கும் திறமை பெற்றவங்க. எதிலும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர்ந்து செயல்படுவாங்க. மிதுனம் ராசிக்கு கார்த்திகை மாதத்தில் வேச யோகம் கதவை தட்டுதுங்க. குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலும், கேது பகவான் மூன்றாம் இடத்திலும், சுக்கிர பகவான் நான்காம் இடத்திலும் ஆட்சி பெற்று இருக்கிறார். சூரியன் மற்றும் புதன் சேர்க்கையால் ஆதித்ய ராஜயோகம் உருவாகுது. சூரியனுக்கு இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. சூரியனுக்கு இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் வேச யோகம் உருவாக்குது. இந்த யோகம் சரியான திட்டமிடல் மற்றும் வெற்றியை தரும். கார்த்திகை நட்சத்திரம் திருக்கார்த்திகையாக கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமானை வழிபடுவதால் முத்தான வாழ்க்கை உங்களுக்கு அமையுங்க. கார்த்திகை மாதம் முருகப்பெருமானுக்கு உரிய மாதங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் விரதமிருந்து ஓம் நமோ குமராய நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணுங்க. வீட்டில் விநாயகர் மற்றும் குலதெய்வத்தை வழிபட்ட பிறகு முருகப்பெருமான் படத்துக்கு செவ்வரளி மாலை அணிவித்து திருநீர் அணங் போட்டு வணங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். உங்களுடைய தலை விதி மாறும். கார்த்திகை மாதம் மிதுனம் ராசிக்கு ஆரோக்கியம், தொழில், உறவு, ஆற்றல், அதிர்ஷ்டமெல்லாம் தரக்கூடிய மாதமாக இருக்கு. தைரியத்தால் செயல்கள் சிறப்பான வெற்றியை கொடுக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மூலம் லாபம் அதிகரிக்கும். நிதிநிலையில் முன்னேற்றம் ஏற்படும். கடன்கள் தீரும். வாழ்க்கை துணை நேர்மையாக நடப்பார்கள். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மன நிம்மதி கிடைக்கும். முன்கோபத்தை குறைத்து கொள்ளணும். வியாபாரத்தில் முதலீடுகளை கவனமாக செய்யணும். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் அடைவார்கள். பெண்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தத்தில் மிதுனம் ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் கை கொடுத்து தூக்கி விடக்கூடிய மாதமாக இருக்கும். கடவுள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். முருகப்பெருமானை வழிபடுங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை நம்ம இந்த வீடியோ பதிவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போறேங்க. கடவுளை நம்புங்க. முழுமையான பக்தியுடன் வழிபட்டா முழுமையான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. மிதுனம் ராசிக்கார நேயர்களே,
நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்களுக்கு வருடம் முடிய போகும் இந்த நேரத்துல அடுத்த வருஷமும் கஷ்டம் இருக்குமோ என்ற கவலை வேண்டாங்க. கிரகநிலைப்படி ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் புதன் சுக்கிர யோகத்தை உருவாக்கி செல்வ நிலையை உயர்த்துகிறார். ஆரோக்கியம் சீராகும், தொழில் தடைகள் அகலும், குடும்பத்தில் பெரியவர்கள் குழந்தைகளால் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். குரு கடகம் ராசியில் வக்ரகதியினால் இருப்பதால் தனஸ்தானம் வலுவடையும், வருமான தட்டுப்பாடுகள் நீங்கும், கடன் சுமைகள் குறையும், இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்கலாம், பெரிய பதவிகள் தேடி வரும், குடும்ப பிரச்சனைகள் சரியாகும், விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லணுங்க.
விருச்சிகம் ராசியில் சுக்கிரன் இருப்பதால் உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் உண்டு. சிந்தித்து செயல்பட்டால் காரியங்கள் கைகூடும். கோர்ட் வழக்குகள் சாதகமாக திரும்பும். பிள்ளைகளின் எதிர்கால முயற்சிகள் வெற்றி தரும். அரசாங்க வழியில் ஆதரவு கிடைக்கும். தனுசு ராசியில் செவ்வாய் இருப்பதால் இடமாற்றம், ஊர் மாற்றம் வரலாம். நல்ல நிறுவனங்களில் இருந்து வேலை அழைப்பு வரலாம். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் சரியாகும். இளைய உடன்பிறப்புகளுடன் இணக்கம் ஏற்படும். திருமண முயற்சிகள் கைகூடும். பூமி விற்பனையில் லாபம் கிடைக்கும். புதன் நான்காம் இடத்துக்கு அதிபதியாக இருப்பதால் நிறைந்த லாபம் கிடைக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். சுபகாரியங்கள் நடக்கும். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் நிறைவேறும். கல்வி கலை முயற்சிகள் கைகூடும். பொது வாழ்க்கையில் நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பணம் பெருகும். கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும். வருமானம் திருப்தி தரும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் சுக்கிரன் மூல திரிகோண வீட்டில் இருப்பதால் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்கிறது. சுக்கிரன் புதன் சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தை கொடுக்கறாங்க. இரண்டு மடங்கு அதிர்ஷ்டம் வேலை செய்யும். செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். குருவின் பார்வையும் சேர்கிறது. சூரியனும் செவ்வாயும் இணைவது அரசாங்க ரீதியாக அரசியல் ரீதியாக ஏற்றம் தரும். குழந்தைகளுக்கு யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலை மாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். மிதுனம் ராசிக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். புதனும் சுக்கிரனும் இணைந்திருப்பது நல்ல பலன். லட்சுமி நாராயண யோகத்தால் சொந்த வீடு, நிலம், ஆடை ஆபரணம் சேர்க்கை உண்டாகும். வண்டி வாகன யோகம் உண்டு. பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு கிடைக்கும். இழந்த பேரு, புகழ், அந்தஸ்து, பணம், சொத்து எல்லாவற்றையும் மீட்டெடுக்கலாம். தைரியம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நிதி ரீதியாக, கோர்ட் கேஸ் ரீதியாக இருந்த தடைகள் நீங்கும். உடல் நலன் சிறப்பாக அமையும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
தன்னுடைய புத்தி சாதுன்யத்தால காரியங்களை சாதித்து கொள்ளும் திறமையுடைய மிதுனம் ராசியினரே, இந்த மாதம் மனதில் இருந்த கவலை நீங்கி தைரியம் உண்டாக போகுது. எதிலும் லாபத்தை பார்க்க முடியுங்க. எல்லா நன்மையையும் உண்டாகி உடல் ஆரோக்கியம் பெறப்போகுது. வாக்கு வன்மையால் எந்த காரியத்தையும் சுலபமாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்க போகுது. புதிய ஆர்டர்கள் கிடைக்க போகுது. வாடிக்கையாளர்கள் தேடி வர போறாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு குறைந்து மகிழ்ச்சியுடன் காணப்பட போறாங்க. பணவரத்து திருப்திகரமாக இருக்க போகுது. எல்லாவற்றிலும் முன்னேற்றம் காணப்பட போகுது. அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகல போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் எதிர்கால நலனில் அக்கறை காட்டுவீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் தேவையான உதவி கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். எதிர்ப்புகள் விலகும். தாமதமாகி வந்த சுபகாரியங்கள் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி காண்பீர்கள். மனக்கவலை நீங்கும். பணவரத்து கூடும். கலைத்துறையினர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிப்பீர்கள். அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். எண்ணிய காரியங்கள் கைகூடும் சூழ்நிலைகள் உருவாக போகுது. அரசியல் துறையினர்களுக்கு ஆலோசனையில் ஈடுபடுவீர்கள். தேவையான நிதியுதவி கிடைக்க வாய்ப்பிருக்கு. பணி சுமை குறைந்து காணப்படும். நிலுவையில் இருந்த பணம் கிடைக்கும். மேலிடத்திற்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களது நன்மதிப்பை பெறப்போகிறீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்க்கும் வெற்றி கிடைக்க பாடுபட போகிறீர்கள். எதிலும் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதியின் புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
மிதுனம் ராசிக்காரர்களே, நீங்கள் யார்கிட்டையும் யாரை பற்றியும் எதுவும் பேச வேண்டாம். தினமும் காலையில் குளிச்சுட்டு ஒரு பேப்பர் மற்றும் பேனாவுடன் கிழக்கு திசையை பார்த்து உட்காருங்க. கண்களை மூடி அடுத்த தீபாவளிக்குள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நியாயமான கோரிக்கைகளை மனசுல ஆழமாக விதையுங்க. பிரபஞ்சத்திடம் கேட்கும்போது ஆரம்பத்தை மட்டும் கேட்கணுங்க. உதாரணமாக, லட்சக்கணக்கில் சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசை இருந்தா எனக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற வேலை உடனே வேண்டும் என்று கேட்கக்கூடாது. ஒரு நல்ல இடத்துல நல்ல சம்பளத்தில் வேலை வேண்டும் அப்படின்னு நீங்கள் கேட்கணும். ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைத்தா அந்த வேலையில் நீங்கள் இருப்பது போலவும் பதவி உயர்வு வாங்குவது போலவும் போனஸ் வாங்குவது போலவும் காட்சிகளை மனசுல விதைக்கணுங்க.
இந்த வழிமுறைகள் உங்களை நேர்மைப்படுத்தும். நீங்கள் செய்த தவறுகளை சரி செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கடவுளும் பிரபஞ்சமும் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. எதை தேடுறோமோ அது நிச்சயம் உங்கள் கண்ணில் புலப்படும். மகாலட்சுமி தாயார் வழிபாடு மற்றும் குபேரன் வழிபாடு செய்யுங்க. வீட்டில் சர்க்கரை, உப்பு, பருப்பு போன்ற பொருட்கள் குறையாம பார்த்துக்கோங்க. இந்த தீபாவளிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் மட்டும்தாங்க நடக்கும். கெட்ட விஷயம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.